Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ரெசிபின்னா பச்சை சுண்டைக்காய் புளி குழம்புங்க. இந்த பச்சை சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த பச்சை சுண்டைக்காய் கிடச்சா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு 6 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். அது நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக அதில் கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிச்சி சேர்த்துருக்கேங்க. 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது எந்த குழம்பா இருந்தாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ நல்லா பழுத்த தக்காளியை 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம சுண்டைக்காயை வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டுலாம் நசுக்குவோம் இல்லையா, அந்த கல்லில் போட்டு லைட்டாக 1 2 அந்த மாதிரி நசுக்கணுன்னா நல்லா இந்த அளவுக்கு வருங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் தயிரில் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நசுக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை அதில் சேர்த்துடணும். இல்லைன்னா சுண்டைக்காய் கருப்பாயிடும். லைட்டாக அந்த மோர்லேயே லைட்டாக அலசிட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா சுண்டைக்காய் சேர்த்துக்கிறோம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா இது ஒரு 2 நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளியோட வதங்கணுங்க. நம்ம 2 நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளியோட சுண்டைக்காய் வதக்கும் போது அதில் லைட்டாக அந்த கசப்பு தன்மை இருந்தாலும் அது போயிடுங்க. குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இது ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த சுண்டைக்காய் புளி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருந்தாதாங்க குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ பார்த்து தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு செம்பளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை நல்லா ஊற வச்சு புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி நம்ம இப்போ இது உள்ளே சேர்க்க போகிறோம். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ புளி தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது கொதிக்க விடணுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக அதில் கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுவையான அதுவும் ஆரோக்கியமான பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
குழம்போட சுட சுட சோறு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நல்லெண்ணெய், பச்சை சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால சின்ன வெங்காயம் எல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.